வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 11ஆம் தேதி வரை உள்ள மிதுன ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்வது மற்றும் பகிர்வது நலமாகும். மிதுன ராசி பலன். பொதுவாக மிதுன ராசி மக்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை முறையை மேம்படுத்த நீங்கள் தொடர்ந்து சில மாற்றங்களை செய்வீர்கள். இதற்காக நீங்கள் உங்களுக்கு உரிய ஆறுதல் மண்டலத்திலிருந்து உங்களை விலக்கி கொண்டு முன்னேற்றம் சார்ந்த மிகச் சிறந்த மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்காக நீங்கள் தினமும் யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்து உங்கள் தேக ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடிவு செய்ய வேண்டும். இருப்பினும் மிதுன ராசி மக்கள் இந்த வாரத்தில் தாங்கள் அதிகமாக வேலை செய்யும் கூடிய அந்த வேலை பளுவை தவிர்க்க வேண்டும். இதனால் உங்களின் ஆரோக்கியம் மேம்படும் என்று நம்பலாம். மிதுன ராசி மக்களில் தங்களின் வருமானத்தை அதிகரிக்க நீங்கள் வெவ்வேறு மற்றும் புதிய ஆதாரங்களை தேடுகிறீர்கள் என்றால் நீங்கள் பாதுகாப்பானது என்று நினைக்கும் திட்டங்கள் மட்டுமே நீங்கள் உங்களுடைய வேலை செய்ய வேண்டும் மற்றும் முதலீடுகளை செயல்படுத்த வேண்டும் மற்றும் நீங்கள் உங்களின் முதலீடுகளையும் அவ்வாறே திட்டமிட்டு செய்ய வேண்டும் என்பதை அறிவுறுத்தப்படுகிறது உங்களுக்கு. இதற்கு தேவையான நுட்ப அறிவு தேவைப்பட்டால் அது சார்ந்த ஆலோசகர் அல்லது நிபுணரின் உதவியையும் நீங்கள் நாடலாம். மிதுன ராசிக்கு 10ஆம் வீட்டில் ராகு பகவான் அமர்ந்திருப்பதால் இந்த வாரம் முழுவதும் உங்களின் நண்பர்கள் மற்றும் நெருங்கிய உறவினருடனும் ஏதேனும் தேவையற்ற கருத்து மோதல்கள் மற்றும் அசுப சம்பவங்கள் உண்டாகும் சூழல் இருக்கிறது. இதனால் மிதுன ராசி மக்களின் குடும்ப சூழலில் குழப்பத்தை ஏற்படுத்தும். இது உங்களின் மன அழுத்தத்தை அதிகரிப்பது உங்களுக்கு சில அசௌகரியங்களையும் ஏற்படுத்தும். ஆகவே சற்று சற்று கவனமாக நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளில் கவனமுடன் இருக்க வேண்டும். இந்த வாரம் நீங்கள் மிகவும் சோம்பேறியாக இருக்கும் காரணத்தால் உங்களை சுற்றி நடக்கும் பாதகமான சூழ்நிலையை உங்களால் மதிப்பிட முடியாமல் போய்விடும் சூழலியல் இருக்கிறது. ஆகையால் இந்த வார நேரத்தில் உங்கள் எதிரிகளை நீங்கள் விரும்பாவிட்டாலும் அவர்களை நீங்கள் புறக்கணிக்காமல் அவர்கள் மீது சற்று நீண்ட கவனத்தை நீங்கள் வைக்க வேண்டும். இல்லை என்றால் உங்கள் எதிரிகள் தாங்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் உங்களுக்கு எதிராக ஒரு பெரிய திட்டத்தை உருவாக்கி உங்களை அதில் வீழ்த்த சதி செய்ய சூழல் இருக்கிறது. இந்த வாரம் மிதுனராசி மாணவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் அது சார்ந்த நிலைமைகள் கல்வி கற்றலில் இயல்பானதாக இருப்பதால் உங்கள் மனம் படிப்பதிலும் எழுதுவதிலும் ஈடுபடுவதில் அக்கறை கொள்ள வேண்டும். இதன் மூலம் உங்கள் மனதில் உள்ள குழப்பங்களை நீங்கி நீங்கள் தேர்வில் நல்லதொரு வெற்றியை நோக்கி செல்வதை நீங்கள் காணலாம். மிதுன ராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது உங்களின் பழக்க வழக்கம் மற்றும் பேச்சுக்களில் நீங்கள் அதிக கவனமுடனும் நிதானமுடனும் செயல்பட வேண்டும். நீங்கள் செய்யும் காரியங்கள் யாவற்றிலும் அனுபவம் வாய்ந்த பெரியோர்களின் துணையை கொள்வது உங்களின் வாழ்வுக்கு உகந்ததாகவும் உன்னதமாகவும் இருக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கை மேம்படும் என்று நம்ப வேண்டும். அடுத்து பெருமாளை வெள்ளிக்கிழமைகளில் வணங்கி பெண் தெய்வங்களை போற்றுதல் உங்களுக்கு நல்லதொரு பலனை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.